என்னடா தம்பி இப்படி உட்காந்து வாட்சை பார்த்துக்கிட்டு இருக்க, ஏன் எங்கேயும் வெளியில் போறியா?
ஆமாம்மா, கொஞ்சம் வெளியில் போகணும். ஏம்மா இது வேலை இருக்கா? உன்னை எங்கேயும் கூட்டிகிட்டு போகணுமா?
அது இல்லைடா, இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தானே. உன் பொண்டாட்டி காலேஜ் போகிறேன்னு சொல்லி காலையிலே போயிட்டா. எங்கே போகிறா என்னன்னு கூட நீ கேட்குறது இல்லையே. ஞாயிற்றுக்கிழமை எவன்டா காலேஜ் வைக்கிறேன்?
இப்போ காலேஜ் எல்லாம் போகலம்மா, எக்ஸாம் எழுத போய்.
ஏண்டா நம்ம வர மலர் இருந்து மூணு வருஷமாக காலேஜ் படித்தா ஞாயிற்றுக்கிழமை எப்படா எக்ஸாம் எழுத போனால் என்னதான் கதை சொல்கிறீங்களோ தெரியல. ஃப்ரெண்டு கூட ஊர் சுத்த போயிட்டாலும் ஒன்று சொல்லிட்டு தான் போயிருக்காளோ, நீ சப்போர்ட் பண்ணுறியே.
ஐயோ அம்மா, இது கவர்மெண்ட் எக்ஸாம்மா. இது மோஸ்ட்லி லீவு நாளில் தான் வைப்பாங்க. சனி ஞாயிறு தான் வைப்பாங்க. ஸ்கூல் நாளெல்லாம் வைப்பாங்க, வைக்க மாட்டாங்க. காலேஜ் பிள்ளைங்க பூரா அப்ளை பண்ணுங்களே, எப்படி எழுதுங்க, லீவு நாளில் தான் வைப்பாங்க. அதுக்கு தான் எழுத போயிருக்கா.
உன் பொண்டாட்டி கிளாஸில் சேர்த்து படிக்க வைக்கிறியா? யாரோ சொல்லி கேள்விப்பட்டேன், நீ என்கிட்ட சொல்லவே இல்லை. அப்படியே மலரையும் படிக்க வைக்க வேண்டியதானே, உன் தங்கச்சி தானே.
அவள் படிக்கிறேன்னு சொன்னா நான் என்ன படிக்க வைக்க மாட்டேன் நான் சொல்றேன். நீ இப்போ படிக்கிறது மட்டும் கேட்டு சொல்ல சொல்லு, ஊன்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்ல சொல்லு, கடமை எங்கேயாச்சும் படிக்க வைக்கிறேன். உன் மகா அப்படி சொல்லுவாளா?
ஆனவனா இதை ஒன்று சொல்லிடுறா, அவள் படிக்க மாட்டேன்னு சொல்றது உனக்கு நல்லா தோதா போச்சு.
சரிம்மா, மீனா நேரம் வந்துருப்பா, அரை மணி நேரத்தில் வந்துடும் சொன்னால் அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நான் போய் கூட்டிகிட்டு வரேன் இரு.
அதுக்கு தான் நேரம் வாட்சை பார்த்துக்கிட்டே இருந்தியாடா. ஏன் அவள் பஸ்ஸில் வர மாட்டாளா? இப்போ தான் ஒரு பஸ் வரும்ல, அந்த பஸ்ஸில் வரலாம்ல. இந்த ராணி மகாராணியை போய் கூட்டிகிட்டு வந்தா தானே.
ஐயோ ஆரம்பிக்காதம்மா, அவள் பாவம் பஸ்ஸில் இருந்துட்டு டயர்டாக வருவாள். அதில் பஸ்ஸில் ஏறி வர சொல்கிறியா? போய் இங்கே பக்கத்தில் தானே கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ள உனக்கு என்ன? எனக்கு சும்மா அங்கே எங்கேயும் போகிறேன், அப்போல்லாம் நீ ஒன்றும் சொல்ல மாட்டேன். அவளை கூட்ட போனால் மட்டும் ஏதாச்சும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். போ, போய் வேலையை பாரு போ. பாவம் காலையிலையும் சாப்பிடாம போயிட்டா. மதியானத்துக்கு ஏதாச்சும் செஞ்சாச்சும் வை, மூஞ்சியை காட்டாம.
பொண்டாட்டியை சொன்னால் கோவம் எங்கிட்ட இருந்தே வருதுன்னு தெரியல. அம்மா சொன்னா கூட உனக்குலாம் இப்படிலாம் வராதேடா, சப்போர்ட் பண்ணி நீனு பேசுவேன். பொண்டாட்டியை சொன்னா மூக்க பொத்துக்கிட்டு வருது. சாப்பாடு வேலை செஞ்சு வைக்கணுமா? சாப்பாடுலாம் செஞ்சுட்டே இருக்குது, வந்தோன்னே சாப்பிடுங்க. நான் போய் சத்த படுக்க போகிறேன்.
அதை முதல்ல செய்யுமா, போம்மா.
ஆளை விரட்டுறதுலே குறியா இருங்க.
என்ன கிரிஜா இப்படி ஆயிடுச்சு? நம்ம நல்லா தானே படித்தோம், அப்புறம் இருந்து கொஸ்டின்லாம் இப்படி டஃப்பாக வருது. நான் இப்படிலாம் இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. ஐம்பது மார்க் வரதே கஷ்டம் போல. அப்புறம் உனக்கு என்ன, நீ படிச்சதா பார்த்து பார்த்து அவங்க கொஸ்டின் எடுத்து வைப்பாங்க. நீ உடனே பாஸ் ஆகி ஒரே மாசத்துல ட்ரைனிங் முடிச்சு அப்படியே வேலைக்கு போய் சம்பளம் வாங்கலாம் பார்த்தியோ? அது இல்லடி, கொஞ்சம் மன ஆறுதலுக்கு கூட ஒரு பத்து இருபது கொஸ்டின் நம்ம படிச்சது வந்துருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிருக்கும். பார்க்குற கொஸ்டின் பேப்பரை திருப்பினாவே ஒன்றுமே இல்லை. ஆன்சரை பார்த்தா எல்லாம் தெரிஞ்ச ஆன்சர் மாதிரியே இருக்குது. கொஸ்டின்லாம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, ஆன்சரும் தெரிகிற மாதிரி இருக்குது. நாலு ஆன்சர் ஒரே மாதிரி இருக்குது. எதை எழுதுறதுனே தெரியலடி. என்னடி இப்படி இருக்குது? எப்படி தாண்டி எக்ஸாம் எழுதி ஃபஸ்ட் ரேங்க்லாம் வாங்குறாங்க, எப்படி தான் இந்த வேலைக்கெல்லாம் போகிறாங்களோ தெரியலையே. நம்மளாம் இப்போ தாண்டி கண்ணுக்குட்டி, நம்மளாம் இன்னும் எவ்வளவோ கற்றுக்கணும். இங்கே பாரு, அண்ணன் வந்து நிற்கிறாங்க, நம்ம மாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கோம்.
பரவாயில்ல, இப்போவாச்சும் பார்த்தீங்களே, ரெண்டு நேரம் பேசிக்கிட்டே இருக்கியே. பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறேன்னு சொன்னியே, அங்கே போய் நின்றுக்கிட்டு ஃபோன் பண்ணி கேட்டால் கோயிலில் இருக்குன்னு சொல்லியே. திடீர்னு என்ன கோயிலில், அதுவும் கோயிலுக்கு உள்ளே கூட போகல, வாசலில் உட்காந்து என்னதே அப்படி கதை பேசுறீங்களோ தெரியல.
எங்கேண்ணா இந்த மீனாவே எவன் மொதல் எக்ஸாம்லேயே பாஸ் ஆகி வேலைக்கு போயிடணும் போல. இவளுக்கு எக்ஸாம் கஷ்டமாயிடுச்சா, ஒரே புலம்பல். பசங்களை நீ போ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லி கேட்டாலா கோயிலுக்கு வாடி எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லி ஒரே குமுறல்.
ஆமாம் ஆமாம், ரெண்டு பேரும் பெரிய ஊக. உங்களுக்கு போனோடனே வேலையை கையில் தூக்கி கொடுத்துருவாங்க. இல்லைன்னா முன்னாடி இருந்தாச்சும் படிச்சிருக்கணும். அவன் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் படிச்சுட்டு வேலை கிடைக்காம திரியிறாங்க. இப்போ தான் ஒரு மாதம் படிச்சுட்டு வந்து பீத்திக்கிது ரெண்டும்.
என்ன நான் சொல்கிறேன், நானும் ஒன்றும் ஃபீல் பண்ணவே இல்லையே. எனக்கு தெரியுமே ஒரு தடவை பாஸ் ஆகவே முடியாது. இப்போ தானே ஃபஸ்ட்டு, அதனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். போக போக பழகிற இதுவே அதுவே சரி இப்படி தானே வரும் கொஸ்டின் அப்படின்னு நமக்கே பழகிற. இவளுக்கு தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு எக்ஸாம் எழுதிருக்கல, அதனால எனக்கு ஒன்றும் தெரியல. எதா இருந்தாலும் உங்கள் ஒய்ஃப் மட்டும் சொல்லுங்க, என்ன சேர்த்து சொல்லாதீங்க சரியா?
இல்லைங்க, மனசு கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் மாதம் ஒரு நூறு மார்க் மேலேயாச்சும் வந்துரும்னு நினச்சி ஐம்பது வரது பெரும் கஷ்டம் போல.
கிரிஜா சொல்கிற மாதிரி உனக்கு இதானே புதுசு, ஃபஸ்ட் அட்டம்ல அப்படி தான் இருக்கும். போக போக எல்லாம் பழைய பழகிரும்.
அப்படி சொல்லுங்கண்ணா, சொல்லி தேத்துவீங்க. இவ்வளோ நேரம் ரெண்டு எக்ஸாம் எழுதுனா எல்லாம் பழகி போயிடும். நீ ரொம்ப தான் பண்ணாத போடி, உனக்கும் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். நீ வெளியில் காமிச்சிக்க மாட்டேங்கிற, நான் காமிச்சிட்டேன், அவ்வளோதான் வித்தியாசம். நீ ரொம்ப பண்ணாத, உங்கள் அண்ணன் கூட சேர்ந்துக்கிட்டு சரியா? சும்மாவே ஒரு என்னை ஓட்டுவார், வீட்டுக்கு போய் ரொம்ப ஓட்டுவார். ரொம்ப பண்ணாதீங்க போங்க.
சரி வீட்டுக்கு போகலாமா? கிரிஜா ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களா இல்லை கடையில் எதுவும் வாங்கி தரவா?
இல்லைங்கண்ணா, நாங்கள் எக்ஸாம் முடிச்சுட்டு மனசு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சா, அப்படியே ஒரு கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு பேக்கரியில் போய் பப்ஸ் வாங்கி சாப்பிட்டோம். அதே வயிறு ஃபுல்லாயிடுச்சு. நீ வீட்டில் போய் பஸ்ஸாக சாப்பிடுவோம், இல்லைன்னா இல்லைண்ணா.
அட பாவியலா, மனசு கஷ்டம்னா எல்லாரும் சாப்பிடாம தானே இருப்பாங்க. நீங்கள் நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு வந்திருக்கீங்க போலயே.
அப்புறம் என்னங்க பண்ணுறது, மனசு வேறு கஷ்டமாக இருக்குது. ஃபீல் பண்ணணும்ல, ஃபீல் பண்ணுறதுக்கு தெம்பு வேணாம். அதனால தான் ஒரு கட்டு கட்டிட்டு வந்தோம். ஒரு பிரியாணி வாங்கி தந்தால் கூட தேவையில்லை, நாங்கள் சாப்பிடுவோம். ஐயோ இல்லை மீனா, அப்பா வீட்டில் சமைச்சு வச்சிருப்பா, நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க. நான் வீட்டுக்கு போறேன், எனக்கு பிரியாணி வேணாம், பிரியாணி வேணாம், இன்னொரு நாளைக்கு அண்ணன் வாங்கிட்டு சொல்லி சாப்பிடுவோம்.
ஆமாம் மீனா, உனக்கும் அம்மாவும் நான் சமைக்க சொல்லிட்டேன். சிக்கன் தான் எடுத்து வச்சிருந்தேன், நேரம் செஞ்சுருப்பாங்க, வீட்டில் போய் சாப்பிட்டுக்கலாம். கிரிஜா சொல்கிற மாதிரி இன்னொரு நாள் வாங்கி தரேன் காலேஜுக்கு போகும்போது ரெண்டு பேருக்கும். வேணா காசு தரேன், நீங்களே வாங்கிக்கோங்க. சரி கிரிஜா, உன்னை கொண்டாந்து விடவா, நீ போயிருவியா?
இல்லைண்ணா நான் போயிருவேன், நீங்கள் உங்கள் ஒய்ஃபை மட்டும் கூட்டிட்டு போங்க, பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போங்க என் ஃப்ரெண்டை, சரியா? அவன் இன்னைக்கு நைட்லாம் உங்களை தூங்க விட மாட்டா, புலம்பிக்கிட்டே இருப்பான்னு நினைக்கிறேன். எக்ஸாம் முடிச்சு வந்ததுலேருந்து ஒரே புலம்பு. ஜூஸ் குடிக்கும் போது பப்ஸ் திரும்ப திங்கும் போது மட்டும் வாயை மூடிக்கிட்டு இருந்தா. இன்னைக்கு நீங்கள் செட்டி போங்க, நல்லா மாட்டீங்க. ஏ கிரிஜா, ரொம்ப பண்ணாதடி, நீ ரொம்ப தான் பண்ணிக்கிட்டே இருக்க. எனக்கு என்னமோ நீ நல்லா எழுதிட்டேன்னு தோணுது. நீ மட்டும் பாஸ் ஆகி வேலைக்கு போயிட்டேன்னு வச்சுக்கவே, உன்னை கட்டையால் அடிச்சே நான் கொண்டு விடுவேன்.
பாத்தியா கிரிஜா, உன் ஃப்ரெண்டுக்கு என்ன ஒரு நல்லெண்ணம்னு. நீ வேலைக்கே போகக்கூடாதான் பத்தியா? ஒவ்வொரு ஃப்ரெண்டு எப்படி இருக்கு, நான் போகணும்னா என் ஃப்ரெண்டு போனால் பரவாயில்லன்னு நினைக்கிறீங்க. இங்கே பார்த்தா நான் போனேன்னா என் ஃப்ரெண்டும் போகக்கூடாது, என் கூடயே குப்பை கொட்டணும் அப்படின்னு நினைக்குது பார்த்தியா?
ஆமாண்ணே, என் உயிர் தோழி நினச்சிக்கிறேன் பார்த்தா உயிர் எடுக்கிற தோழி எவ்வளோ இருக்கு. இதை நம்பிக்கிட்டு இருக்கு இத்தனை நாளா, வேற ஃப்ரெண்டு தானே பிடிக்கணும்.
உனக்கு என்னம்மா ஈஸியாக வேறு ஃப்ரெண்டு பிடிச்சிருவ, நான் வேறு பொண்டாட்டியாக பிடிக்க முடியும். இதை தான் கட்டிக்கிட்டு அழுகணும், என்ன பண்ணுறது, என் தலையெழுத்து எப்படியோ வந்து மாட்டிக்கிட்டு வகையாக வந்து சிக்கிக்கிட்டேனே, தெரியாமல் போச்சு, என்ன பண்ணுறது?
அதனால என்னண்ணா அப்படியே கழட்டி விட்டுட்டு வேற பார்த்துக்கலாம் விடுங்க. வேற அண்ணி புதுசாக பார்த்துக்கலாம், நல்லா ஃப்ரெஷ்ஷாக. இதெல்லாம் பழைய அண்ணி, நமக்கு மூஞ்சியை பார்த்து பார்த்து போர் அடிச்சிருச்சு. இதெல்லாம் ஒரு ஆளா ஈஸியாக தட்டி விட்டுலாமே.
ஏதோ இந்த அண்ணனுக்கு பார்த்து பண்ணி விடுமா, உனக்கு புண்ணியமாக போகும்.
ரெண்டு பேரும் இதே மாதிரி இன்னும் பேசிக்கிட்டே இருந்தியே, நான் அப்புறம்லாம் கட்டி அடிச்சு கொள்ள மாட்டேன். இப்போவே கட்டி அடிச்சு ரெண்டு பேரையும் கொண்டு ஜெயிலுக்கு போயிடுவேன். ஜெயிலில் இப்போலாம் சூப்பராக சாப்பாடு போடுறாங்களாம்.
அத்தாடி கிரிஜா, இவ செஞ்சாலும் செஞ்சிருவாமா, இப்போ இல்லாதவ. வா நம்ம போயிடலாம், நம்ம தனியாக இருக்கும்போது பேசிக்கலாம், இவ இருக்கும்போது எதுவுமே பேச முடியாது, பிளான் பூரா ஃபெயிலியர் ஆயிடும், இவ இல்லாதப்ப பேசிக்கலாம் சரியா?
அதுவும் கரெக்ட் தானே. கூடவே எதிரி வச்சுட்டு ரகசியம்லாம் பேசக்கூடாது. நம்ம தனியாக இருக்கும்போது நம்ம ஃபேமிலி மேட்டெல்லாம் பேசி பேசிக்குவோம். இவங்க இன்னொருத்தவங்க தானே. நான் கிளம்புறேன், நீங்கள் பார்த்து கூட்டி போயிட்டாங்க, நம்ம தனியாக இருக்கும்போது பேசுவோம். சரி மீனா, நீ வரேன், பார்த்து போயிட்டு வா. பொடி பொடி என்கிட்ட தானே வருவ, போ. வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு கட்சி இருக்குது. அவங்க தங்கச்சியோட சேர்ந்துக்கிட்டு ரொம்ப மட்டன் தட்டியே உங்களுக்கு நல்லா சாப்பாடு போட்டாலே அடங்கி.
அதெல்லாம் சும்மா ஃபன்னுமா, சும்மா தங்கச்சியோட விளையாட்டுக்காக சொல்கிறது. அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு எதுவும் பண்ணிடாதம்மா ப்ளீஸ்மா, உன் காலில் வேணா விழுகிறேன்.
ம் அந்த பையன் இருந்தால் சரி, போய் வண்டி எடுத்துகிட்டு வாங்க. எனக்கு வேறு பசி வேறு உயிரை கொழுது. குடித்த ஜூஸு பப்ஸ் எல்லாம் பேசி பேசி எனக்கு தெம்பெல்லாம் போயிடுச்சு. நான் போய் வீட்டில் போய் சாப்பிட்டு ஃபீல் பண்ணணும் வேறு.
இவ என்ன ஃபீல் பண்ணுற மூட்லேயே இருக்கா போலயே, ரெண்டு நாள் ஆனாலும் விட மாட்டா போலயே. கிரிஜா சொன்ன மாதிரி இன்னைக்கு நைட்டு நம்ம தூங்கின மாதிரி தான்.
என்ன என் மூஞ்சியை பார்த்துக்கிட்டே இருக்கியே? என் மூஞ்சியில் என்ன இருக்குது? போங்க.
இல்லடி, மூஞ்சில அழகு வடியுது. நீ ஃபீல் பண்ணும் கூட கூட அழகா இருக்கியா, அதே பார்த்துக்கிட்டே இருந்தேன். எப்போ தான் நீ பத்து எக்ஸாம் எழுதினாலும் பாஸ் ஆகி போக மாட்டேன். அதை நினச்சா சிரிப்பு தான் வருது. இப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதே.
உங்களுக்காகவே நான் அடுத்த எக்ஸாம்லேயே பாஸ் ஆகி கவர்மெண்ட்டுக்கு வேலைக்கு போய் நான் கவர்மெண்ட் சம்பளம் வாங்கி கால் மேலே கால் போட்டு உக்காந்து உங்களை கேள்வி கேட்கல பார்த்துக்கோங்க. டைரியில் குறித்து வச்சுக்கோங்க இந்த நாளை.
சரி வா தாயி, வீட்டில் போய் உட்காந்து டைரியில் குறிச்சிட்டு அதுக்கப்புறம் என்னன்னு பேசிக்கலாம். இனி ரெண்டு நாளைக்கு தூங்க விட மாட்டேன், எனக்கு தலைவலி வரப்போகுது. போகும்போது டேப்லெட் தான் வாங்கிட்டு போகணும்.
நான் வாய்க்கு ஒன்றும் குறைச்சல. வாய் இல்லைன்னா உங்களை அப்படியே நாய்க்கிட்டு போகிறேன். போங்க, போய் வண்டி எடுத்துகிட்டு வாங்க. வாயிலே இருக்கு.
இல்லைன்னா உன்கிட்டலாம் குப்பை கொட்ட முடியுமா தாயி? வாய் இருக்க வேண்டியதான் பொழைச்சிக்கிறேன்.